தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்களது குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைய தினம் பொதுவான கிரக அமைப்புகள் கோச்சார ரீதியாக நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி அமைய காத்திருக்கிறது, வியாபாரம், அலுவலக பணிகள் மற்றும் உங்களது குடும்ப வாழ்க்கை என அனைத்துமே இன்னைக்கு எப்படி இருக்கும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன போன்ற அனைத்து விதமான கோச்சார ரீதியான பலன்களையும் பொதுவான ராசி பலன்கள் அனைத்தையுமே நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்காக தான் இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ இறுதி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது புதிய வீடியோஸுடைய அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் அப்டேட்டோட இருக்கணுங்கிறதுக்காக நமது சேனலோடு இணைந்திருங்கள். இப்பொழுதே நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி உங்களுடைய பொன்னான ஆதரவை தந்து கொண்டு நீங்களும் பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் டக்கு டக்குன்னு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. ஆதரவு தந்து கொண்டிருக்கும் நண்பர்களுக்கும் புதிதாக இனிமேல் ஆதரவு தரப்போகக்கூடிய புதிய நண்பர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்கள் நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு எப்படியெல்லாம் அமையுதுங்கிறதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி புதன்கிழமைங்க. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் பதினைந்தாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை ஏகாதசி தினங்க. ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள். யாரெல்லாம் ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்களா இருக்கீங்களோ நீங்க எல்லாருமே இன்னைக்கு தாங்க விரதம் இருக்கணும். இன்றைய தினம் பெருமாள் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. இன்னைக்கு பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்கள் அனைவருக்குமே I wish you many more happy returns of the day from today for ever. உளங்கனிந்த எனது பிறந்தநாள் வாழ்த்துக்களை, சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு நான்காம் இடத்துல சனி பகவான் இருக்காருங்க. ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ராகு இருக்கிறார். மேலும் ஏழாம் இடத்துல குரு செவ்வாய் சந்திரன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மிகச்சிறந்த நன்மைகளை உருவாக்கி தரக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிகராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பெரும்பாலானவை பூர்த்தியாகக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்குங்க. என்னென்ன எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெரும்பாலான எதிர்பார்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு பூர்த்தியாகுங்க. உங்களுடைய பண தேவைகள் எல்லாமே இன்னைக்கு பூர்த்தியாகும். அதனால சந்தோஷம் கூடும். ஏன்னா பணம் பல்வேறு பிரச்சனைகளுக்கு ஒரு ஆதாரமாக, பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறதுக்கான நல்ல ஒரு மூல காரணமாக விளங்குவதனால பணம் கைக்கு வரும்போது உங்களுக்கு நிம்மதி ஆட்டோமேட்டிக்காக வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. இது தவிர பணம் மட்டும் இல்லாமல் உங்களது உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். அதுவே மிகச்சிறந்த செல்வமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. எனவே இரட்டிப்பு செல்வம், மூன்று முதலான செல்வம் வந்து உங்களுக்கு கிடைக்குதுன்னு சொல்லலாம். மூன்றாவது செல்வம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய புகழும் இன்னைக்கு கூடுங்க. எனவே உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு பூர்த்தியாகக்கூடிய அதிர்ஷ்டமான நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால இன்னைக்கு நிறைய காரியங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நல்ல தனலாபமும் பெருக முடியும். மேலும் நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலையும் அமைத்துக் கொள்ள முடியும். பண வரவுகள் பெறுவது மட்டும் இல்லாமல் நல்ல செல்வாக்கும் புகழும் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் உங்க காரியங்கள் மூலமாக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய காரியங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க நண்பர்களே. இப்போது ஒரு யோகமான தினமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைந்திருக்கு.
சும்மாவே இருக்கக்கூடாதுங்க. உங்களுடைய பெரும்பாலான எக்ஸ்பெக்டேஷன்லாம் பூர்த்தியாகும். சில சுப நிகழ்ச்சிகளில் மகிழ்ச்சியாக கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். அற்புதமான ஒரு நாள். புதிதாக வேலை தேடும் இளைஞர்கள் இன்னைக்கு வேலை வாய்ப்புக்கான முயற்சிகள் உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். அதனால எந்த விதமான இன்டர்வியூ மிஸ் பண்ண மாட்டோம்னுங்க. பெரிய பொருளாதார வளர்ச்சி வியாபார ரீதியாக வந்து சேருங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நல்ல செல்வாக்கான சூழ்நிலை, கெத்தான சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா புதிய பதவிகள், பொறுப்புகள் உங்களை நம்பி கொடுப்பாங்க. அதை ஏற்றுக்கொண்டு நீங்கள் செயல்படுவது நல்ல வெற்றிகரமான சூழ்நிலை உங்களுக்கு உருவாக்கி தருவதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு அளிக்க காத்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளுங்க. நீங்க ரொம்ப கடினமாக மற்றவங்க சொல்லக்கூடிய வேலைகளை நீங்க கையில் எடுத்தீங்கன்னா ஈஸியாக முடிக்க முடியும். ஸோ கடினமான வேலைகளை கூட எளிதாக முடித்து சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். எதிர்பார்த்த பதவி உயர்வு சில பேருக்கு இன்னைக்கு சாதகமாக அமையுங்கிறதுனால உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க, ஆனந்தமான ஒரு நாள், நல்ல உயர்வான சூழ்நிலை இன்னைக்கு ஏற்படும். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு தன லாபம் பெறுவீங்க. எந்த விதமான வியாபாரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன லாபம் அதோடைய அது அளவு வந்து இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். வழக்கத்தை விட கொஞ்சம் கூடுதலான லாபத்தை நீங்கள் சம்பாதிக்க முடியுங்க. மேலும் உங்க வார்த்தைகளுக்கும் மதிப்பு கூடும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்க பேசினா மற்றவங்க யாருமே வந்து நீங்க பேசக்கூடிய விஷயங்களை கேட்கல, கண்டுக்கல அப்படின்னா அதனால எந்த பிரயோஜனமும் இருக்காதுங்க. ஆனா அந்த மாதிரி நிலைமை இப்ப இருக்காது. உங்களுடைய பேச்சுக்கு நல்ல செல்வாக்கு ஏற்படக்கூடிய கெத்தான ஒரு நாளுங்க. நீங்கள் வீட்லேயும் சரி, உங்க அலுவலக பணிகள், உங்களது வியாபாரம் என எதுவாக இருந்தாலும் உங்க கருத்துக்கள் வந்து கண்டிப்பாக வரவேற்கப்படும். அதனால உங்களுக்கு சந்தோஷமான மதிப்பு உயரக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. நீண்ட நாளாக உங்க மனசுல சில ஆசைகள் நிறைவேறாம இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி ஆசைகளும் நிறைவேறக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்று தினம். நீங்க கடவுள்கிட்ட வைத்த பிரார்த்தனைகள் பெரும்பாலானவை நிறைவேறக்கூடிய யோகம் இருக்கிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் உறவு இன்று தினம் மிகச் சிறப்பான வகையில உங்களுக்கு அமையும்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு அற்புதமான ஒரு நாளுங்க. குறிப்பாக உங்க காதல் வாழ்க்கை சம்பந்தமான முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு நீங்க மேற்கொள்ளலாம். உங்களது காதலரிடம் ஏதாவது சின்ன சின்ன சங்கடங்கள், பிணக்குகள் எல்லாம் இருந்தா அதெல்லாமே இன்னைக்கு மாறி விடுங்க. இன்றைய தினம் நல்லா ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு காதல் வாழ்க்கை மூலமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். காதல் வாழ்க்கையில சில முக்கியமான நிகழ்வுகள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு நடக்க வாய்ப்பு இருக்கு. எனவே சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. ஆனா சந்தேக குணம் அதை நீங்க கண்டிப்பாக விட்டொழிக்க வேண்டும். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் சந்தேக குணத்தோடு நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு தேவையில்லாத நெகட்டிவ் வைப்ரேஷன் உருவாகலாம். அதனால உங்களுக்கு சின்ன சின்ன அன்சக்சஸ் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடுங்கிறதுனால தோல்வியை நீங்கள் தழுவாமல் இருக்கணும் அப்படின்னா சந்தேக குணத்தை வந்து நீங்க எதுக்கு எடுத்தாலும் சந்தேகப்படுற அந்த குணத்தை வந்து விட்டொழிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க நண்பர்களே. இந்த தினம் உங்க குடியிருக்கக்கூடிய வீடு அல்லது ஏதாவது இருப்பிடத்துக்காக முதலீடு மேற்கொள்ளணும் அப்படின்னா தாராளமாக இன்னைக்கு செய்யலாம். அது உங்களுக்கு மிகச்சிறப்பான வகையில உங்களுக்கு நல்ல லாபகரமாக இருக்க அமைய வாய்ப்புகள் அதிகமாக அதிகமாக இருக்குங்க. இந்த தினம் முதலீடுகள் நீங்க உங்களது வீடு அல்லது மனை சார்ந்த விஷயங்களுக்காக தாராளமாக செய்யலாங்க. உங்க சொந்த பந்தங்கள் வீட்டுக்கு நீங்க சின்ன சின்ன பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது அது உங்களுக்கு சௌகரியமான நல்ல வாய்ப்புகள் உருவாக்கி தரும் மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் நிறைய வேலைகள் வந்து உங்களுக்கு வேலை பளு, ஒர்க் ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாமே மாறி கொஞ்சம் உங்களுக்கு ஓய்வு எடுத்துக்கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது டீம்ல வந்து உங்க குரூப்ல உங்க அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய சில குரூப்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா சில பேர் எப்போ பார்த்தாலும் உங்களை வெறுப்பேற்றிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நபர்கள் கூட இப்பொழுது மனசு மாறி உங்க கூட இணக்கமாக நடந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்ல சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படும். இன்றைய தினம் நீங்க கூட்டு வியாபாரம் செய்றீங்க அப்படின்னா உங்களுடைய பார்ட்னர் வந்து அவருடைய முக்கியத்துவம் எவ்வளவுங்கிறது நீங்க வந்து புரிந்து கொள்ளக்கூடிய வகையில அவர் இல்லாத நேரத்துல தான் நீங்க உணர்வீங்க. அந்த மாதிரி தருணங்கள் இன்னைக்கு இருக்குங்க. நல்ல ஒரு புரிதல் பார்ட்னர் கூட ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் புனித இடங்களுக்கு இங்க போயிட்டு வரது மூலமாக மன நிம்மதி இன்னும் அதிகமாக பெற முடியும். திருமண வாழ்க்கையில திருமணமானவர்களுக்கு இந்த தினம் ஸ்பெஷலான ஒரு நாளாக அமையுங்க. ஏன்னா உங்க திருமண வாழ்க்கையிலேயே அசாதாரணமான சில விஷயங்கள் இன்றைய தினம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் என்னவாக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது எனது கணிப்பின்படி இன்னைக்கு நீங்க எல்லோ கலர் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலும் நம்பர் டூ வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நம்பர் டூ இரண்டாம் நம்பரை பயன்படுத்துங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு பதவி உயர்வுகளுக்கான வாய்ப்புகள் வந்து சேருங்க. அதனால உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் அலுவலக பணிகளை நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு நல்ல உயர்வான சூழல் வந்து சேரக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு நாள். மேலும் காரிய வெற்றிகள் ரொம்ப சூப்பராக இன்னைக்கு கை கொடுங்க. கடினமான வேலைகளை கூட நீங்கள் கையில் எடுத்தீங்கன்னா ஈஸியாக உங்கள் காரியங்களை முடித்து நீங்கள் சிறப்பான மனமகிழ்ச்சியை பெற முடியும். அந்த மாதிரியான நல்ல தருணங்கள் இன்னைக்கு வந்து சேரக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. ஸோ நீங்கள் இன்னைக்கு எந்த காரியத்தை எடுத்தாலும் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்க. நல்ல ஒரு உயர்வான சூழல் ஏற்படும், வெற்றிகரமான சூழலும் ஏற்படும். அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு தெளிவோடு இன்னைக்கு வேலை செய்யறதுனால நினைச்ச காரியங்களை நினைச்சபடி இன்னைக்கு முடிக்க முடியும். ஆசைகள் நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குங்க. சில பேருக்கு ரொம்ப நாள் நிறைவேறாத ஆசைகள் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய அதிர்ஷ்டம் உண்டு. உங்க கருத்துக்களுக்கு பேச்சுக்கெல்லாம் மதிப்பு மரியாதை கூடக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். கெத்தான ஒரு நாள், ஆசைகள் நிறைவேறும். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் அலுவலக பணிகளில் புதிய புதிய நபர்களோட அறிமுகங்கள் உங்களுக்கு கிடைக்குங்கிறதுனால நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. வியாபார ரீதியாக வழக்கத்தை விட அதிகமான தன லாபம் பெருகும். சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நல்ல கெத்தான ஒரு நாள் இன்றைய தினம். நட்பு வட்டாரம் மேம்படும், லாபமும் அதிகரிக்கும். நன்றி நண்பர்களே. நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியமாக தாராளமாக எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோம். மிக முக்கியமாக நமது சேனலுடைய நோட்டிஃபிகேஷன்கள், புதிய வீடியோவோட அப்டேட் உங்களுக்கு தினசரி கிடைப்பதற்கு ஏதுவாக நீங்க இப்பவே நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் அனைத்து நெஞ்சங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களை பற்றி உங்க கருத்துக்களை சொல்லுங்க. நாளைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமைய போகுதுங்கிற புதிய வீடியோல நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful Wednesday.